ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் என்னோடய குட்டி தோட்டத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏற்கனவே நான் வந்து பாகற்காய் செடி போட்டிருந்தேன். இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ வந்து பயிர் செடி தான் போட்டிருக்கேன். அதை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு வந்து பயிர் செடி தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடி பிடிச்சி போயிட்டுருக்கு பயிர் செடி. அதுக்கப்புறம் வந்து உடையில உடையில வந்து நான் அந்த புடலங்காய் செடியும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இது பார்த்திங்கன்னா வந்து இது வந்து அந்த பயிர் செடியோட மொட்டு தான். இன்னும் கொஞ்சம் நாளில் பூ பூத்து காய் தந்துடும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழை விழுந்தோடனே தழைச்சிட்ருக்கு. இதுலேயே வந்து ரெண்டு மூணு புடலங்காய் செடியும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கத்திரிக்காய் செடி தான் காடு மாதிரி பெருசாக வளர்ந்துருக்கு. இதே கத்திரிக்காய் செடி அது வந்து நிறைய பூ போட்டிருக்கு, இன்னும் காய் பிடிக்கல. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த பக்கத்துலேயும் ரெண்டு மூணு பயிர் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பப்பாளி, அது வந்து நிழலா இருக்குன்னு சொல்லி அந்த பப்பாளியை அந்த இலையெல்லாம் உடச்சி உடச்சி இந்த பக்கம் உள்ள செடிக்கு கொஞ்சம் வெயில் கொடுத்துட்ருக்கேன். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம முருங்கை மரம் வந்து பெருசாக இருந்துச்சு. அது வந்து வேர் சரியாக உள்ளே போகாதனால அது வந்து முறிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் அதை வெட்டி வச்சு அது வந்து நல்லா அழகாக தழுத்து கீரை நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இவ்வளோ தான் நம்மளோட குட்டி கார்டன்.